ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 9/8/2024க்கான Kerala lottery chart guessing நான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி யாராவது வின் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தா ஒரு தரமான கெஸிங் வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ உங்கள் பிசியில் 51, சரிங்களா? பிசியில் 51 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து ஜூன் மாதத்தில் ஒரு பிசி 51 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒரு மாதம் கேப் விட்டு திரும்பவும் ஒரு மாதம் கேப் விட்டு நமக்கு பிசியில் ஒரு 51 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த 51 சொல்லி அடிக்கும் பொழுது அடுத்த நமக்கு ரிசல்ட் பாருங்கள் 408. இந்த 408 அப்படிங்கிற நம்பர் பாருங்கள், கரெக்டாக இங்கே உள்ள இந்த ஏபி நம்பர் மட்டும் வச்சுட்டு பாருங்கள் 48, 48லேருந்து நமக்கு ஏசி 48 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அந்த 48 0 வச்சு 48 அடிச்சிருக்காங்க. மறுபடியும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏபி மட்டும் விட்டுட்டு பாருங்கள் 80. ஸோ அடுத்த நாள் ரிசல்ட்டு பிசியில் 380 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. பிசியில் 38 அப்படிங்கிற நம்பரும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, சரிங்களா? 38ங்கிற நம்பர் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 88 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு 48ங்கிறது ஏசி, 80 அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து பிசி அடிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு 88 அப்படிங்கிறது நமக்கு ஏபியில் வரணும், சரிங்களா? ஸோ ஏபி 88 அப்படிங்கிற நம்பரு எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபி மட்டும் 80, 88, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 388 0, சரிங்களா? ஏன்னா நமக்கு காமனாக வந்து பார்த்தோன்னா B board 0, C board 0 வந்திருக்கு, சரிங்களா? மறுபடியும் ஏ போர்டு 0 வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏ போர்டு 0 வந்துச்சுன்னா 0 88 அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு மாறி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 30 88 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்சஸ் வந்துருக்கு. ஸோ 38 80, 30 88, ஏபிஎஸ்சி பிசியில் 88 அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க, சரிங்களா? ஏபிஎஸ்சி பிசியில் 88 அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பர் சப்போர்ட்கான நம்பர் தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் சொல்கிற பாருங்க. நெக்ஸ்ட் பேட்டர்னில் நம்ம கரெக்டாக ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏபி ஒரு 55, ஒரு மாதம் கேட்பட்ட ஏபி 55. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏபி 55ன்னு அடிச்சிருக்காங்க. இந்த ஏபி 55 அப்படின்னு சொல்லி அடிக்கும் பொழுதுலாம் எப்படி நமக்கு ரிசல்ட்டை கிராஸாக நமக்கு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாருங்கள். இங்கே ஏபி 55 அடிக்கும்போது 85 74, ஸோ 57 84. ஸோ மறுபடியும் நமக்கு இந்த இடத்துல கிராஸாக இந்த நம்பர் பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 55, இது வந்து பார்த்தோன்னா 8 5 4, சரிங்களா? 85 74ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அடுத்த கிராஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 57 இங்கிட்டு கொண்டு வந்துட்டாங்க, 57 84ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ இன்னொரு இதில் இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, கரெக்டாக 168, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல 168 இருக்குது, அதை பாருங்கள். இந்த இதில் ஒரு 18 1 2 3 மூணாம் நாள்லேருந்து நமக்கு ஏசி 18ன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? ஏசியில் நமக்கு 18 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
சரிங்களா? இங்கே உள்ள நம்பரே இங்கே 472லேருந்து பாருங்கள். 472லேருந்து 1 2 3 4 வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே 72 அப்படிங்கிற ஒரு பாஸ். அப்போது இந்த 456லேருந்து நமக்கு இந்த இடத்துல ரிசல்ட் வர்றதுக்கு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு 45 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 485 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த கிராசிங் பாருங்கள், அப்படியே 248லேருந்து இங்கே 274 வந்திருக்கு, சரிங்களா? ஸோ மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா 485 இருக்குது. ஸோ இந்த 485லேருந்தும் இங்கே நமக்கு இந்த இடத்துலேருந்து நமக்கு ரிசல்ட் வந்து வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 24லேருந்து இங்கே 20 24 இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 485 தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப இதில் இந்த 85 கூட நமக்கு வந்து மாற்றி வர்றதுக்கு சான்சஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ இங்கே நம்ம 18 அப்படிங்கிறது ஏசி வச்சுருக்காங்க, சரிங்களா? இங்கே 72 அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏபி வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போது ஃபஸ்ட் நமக்கு இங்கே எடுக்கிற இடத்த பார்த்துக்குங்க. இது வந்து 18 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் தான் எடுத்திருக்காங்க. ஏசியில் எடுத்து நமக்கு ஏசிலேயே முடிச்சிட்டாங்க. இங்கே ஏபி பிசி 72 எடுத்து ஏபி வச்சுட்டாங்க. அப்போது இங்கே உள்ள இந்த ஃபஸ்ட்டு 45 எடுத்து நமக்கு வெளியில் வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அப்படி வச்சாங்கன்னா 45 அப்படின்னு சொல்லி வச்சாங்கன்னா 784 5 அப்படின்னு சொல்லி வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்துருக்கு, சரிங்களா? 78 45 அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்படியே வைக்காமல், சரிங்களா? 78 45 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த நமக்கு இந்த 55 கேப் வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டு தான் 4 அப்படிங்கிற நம்பர் காமனாக கொண்டு வராங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பரை பார்த்துக்குங்க, சரிங்களா? 4க்கு 4 அப்படியே கரெக்டாக வந்திருக்கு. அப்போது இங்கே 7 8 5, சரிங்களா? அப்போது பி போர்டில் 5 வரணும். அதே மாதிரி 5 7. இப்போ ஏன்னா இந்த 57 மட்டும் என்ன வச்சு பாருங்கள். 57 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி வந்திருக்கு உள்ளே. இங்கே 57 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபி வந்திருக்கு. அப்போ ஏசின்னு சொல்லி வச்சோம்னா நமக்கு 4 இங்கே வச்சு 8 இங்கே வரணும். அதான் நமக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா 857 தான் இங்கே நமக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. ஸோ இந்த நம்பரை உள்ளே இந்த நம்பரை அப்படியே மாற்றி மாற்றி வச்சு சி போர்டு 4 வைக்கிறாலும் வைங்க. ஸோ இந்த நம்பரை நீங்கள் பிக் பிளேஸாக இருந்தீங்க அப்படின்னா பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சிபிசியில் நாளைக்கு இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ பிரித்து எடுத்து ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக இந்த நம்பர் தான் எனக்கு சான்ஸ் இருக்க மாதிரி. ஏன்னா இங்கே 55க்கு நமக்கு கரெக்டாக சைடில் 85 74 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? மறுபடியும் ஒரு 55க்கு 578 4 வச்சுருக்காங்க, சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த சி போர்டு 4 மட்டும் விட்டுருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சி போர்டு 4 மட்டும் விட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 57ன்னு அடிச்சிருக்காங்க. உள் நம்பர் மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்து 578. இப்போ இந்த 57 மட்டும் பாருங்கள், நமக்கு பிசி ஏபி, அப்போது ஏசி இங்கே 57 வச்சாங்கன்னா 8 அப்படிங்கிற நம்பரு இங்கே பி போர்டில் வந்துடும். ஏன்னா இங்கே 8 ஏ போர்டு வச்சுருக்காங்க, இங்கே சி போர்டு இங்கே வச்சுருக்காங்க. அப்போ 587 4 அப்படிங்கிற இந்த நம்பர் தான் ஸ்ட்ராங்காக வரணும். பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும் பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சி போர்டு 4 தான் நம்ம வந்து கிராஸாக வந்து பார்த்தோன்னா முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். சப்போர்ட்டுக்கு இந்த 78 45 அப்படிங்கிற நம்பர் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் கம்பல்சரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிஎஸ்சிபிசிக்கு இந்த நம்பர்ஸ் நான் பிரித்து எழுதி தரேன். ஸோ அந்த நம்பர் எல்லாமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் பிக் பிளேஸாக இருந்தீங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ நம்ம ஏபிஎஸ்சிபிசி நம்பரையும் நான் சொல்லிடுறேன் ஃபுல்லாக என்ன நம்பரை எடுத்து ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தா அதிகமாக நம்பர்ஸாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவு எல்லாருமே வந்து பார்த்தோன்னா 1 lakh ப்ரைஸில் வந்துடுறத நான் சொன்ன நம்பர்ஸை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 88க்கு சொல்லியிருந்தேன், அந்த நம்பர் என்ன நம்பர்னு சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சிபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 54 78 87. ஸோ அதிகபட்சம் அந்த நம்பர் தான் வெளியே வரதுனால தான் நான் வந்து சொல்லலை. சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. 75 57. சரிங்களா? 45 84. ஸோ அதிகபட்சம் இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் அதிகமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வர்றதுக்கு நல்ல சான்ஸ். ஏன்னா நம்ம கிராஸ் படி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதுலேயும் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே 472க்கு இங்கே 72 வந்துச்சு. இப்போ 456லேருந்து இங்கேருந்து ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே 274க்கு இங்கேருந்து நமக்கு நம்பர்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி 485லேருந்து இங்கேருந்து நம்பர் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 734. ஸோ அடுத்து 194. அப்படியே கிராஸாக பாருங்கள் 250. நான் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். 472லேருந்து நமக்கு 736 வந்திருக்கு. 194லேருந்து 2 நம்பர் வந்திருக்கு. 254லேருந்து இங்கே நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதிகபட்சம் இந்த 45 54 அப்படிங்கிற நம்பரை ஏபிஎஸ்சி இதில் வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கிங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடாது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் நம்பர் தான். சரிங்களா? ஸோ அந்த நம்பர் என்னென்னு பாருங்கள். கரெக்டாக ரெண்டு நம்பர் 22 221 அப்படிங்கிற நம்பரு கரெக்டாக 212ன்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே 993க்கு கரெக்டாக ரெண்டு நம்பர் ஏபி ரெண்டு நம்பர் அடித்து இங்கே பி போர்டு 3 அடித்து நமக்கு கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த நாள் 2 நாள் கேப் விட்டு இந்த இடத்துல என்ன நம்பர் வச்சுருக்காங்கிறத பாருங்கள்.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 39. சரிங்களா? பிசி மட்டும் பாருங்கள் 39. 8க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 9, 2க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 3. சரிங்களா? தனியாக எழுதுகிறேன் பாருங்கள். அப்படியே 8க்கு அப்புறம் 9, 2க்கு அப்புறம் 3, பிசி கரெக்டாக பாஸு. சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா இந்த இடத்துல நமக்கு 51 இருக்குது. 51க்கு 5க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா 6, 1க்கு அப்புறம் 2. ஸோ இங்கே உள்ள நம்பர் எங்கிட்ட எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக 29 39ன்னு சொல்லியிருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் கரெக்டாக இங்கே உள்ள நம்பர் அப்படியே உள்ள நம்பர் அப்படியே இருக்குது பாருங்கள். 932 932 திருப்பி 293 வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு இங்கே என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள், 916. அப்போ நம்ம டேரெக்டாகவே இந்த நம்பரை வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போது 91 62 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அந்த நம்பர் எடுத்து டைப் பண்ணி பாருங்கள். மொத்தமாக வந்து 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் அந்த சி போர்டு 4 வச்சு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த நம்பர் தான் எனக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் 4 டிஜிட் நம்பர்ஸில் அந்த நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. கரெக்டாக நமக்கு இங்கே 57 84, மறுபடியும் ஒரு 55 அடிச்சு 857 74ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு ஒரு 55 இருக்குது. இங்கே உள்ள நம்பரை வச்சு தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. C board 4, C board 4, C board 4. சரிங்களா? இப்போது பிசி இதை அந்த 4 மட்டும் தனியாக வச்சுட்டு பாருங்கள். 857 பிசி அடிச்சிருக்காங்க. அடுத்து 578 ஏபி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போது ஏசி வரணும். ஏசினா 58 74 அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா நம்பர்ஸையும் எடுத்து ட்ரை பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த நம்பர்ஸ் கம்பல்சரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சி பிசியில் 45 54 74 47 48 84. நிறையா ட்ரை பண்ண முடியல அப்படின்னா இந்த 45 54 அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுவே போதுமானது. சரிங்களா? மொத்தமாக 4 4 டிஜிட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்றைக்கி கால்குலேட்டர் கெஸிங்கில் வந்து பார்த்தோன்னா எனக்கு 27 அப்படிங்கிற நம்பர், அதாவது ஆல் போர்டில் 72 அப்படிங்கிற நம்பர் தான் கிடச்சிருக்கு. ஆனால் கால்குலேட்டர் கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் நமக்கு வந்து மேட்சிங் ஆகலை. ஸோ உங்களோட கெஸிங்கில் ஆல் போர்டு எதுவும் தோணுச்சுன்னா இந்த ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கால்குலேட்டர் கெஸிங் வந்து பார்த்தோன்னா 72 அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எடுத்த கெஸிங்கில் 72 வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஆகலை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் இருந்தேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா 72லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லா நாளும் வரப்போகிறது கிடையாது. ஸோ கால்குலேட்டர் கெஸிங்கில் இந்த நம்பர் கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம ரெகுலராக ஆல் போர்டு கெஸிங் கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதில் நம்ம கிடச்சிருக்க நம்பர் இந்த நம்பர் தான். சரிங்களா? ஸோ உங்கள் கெஸிங்கில் தனிப்பட்ட முறையில் வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸில் வரும். சரிங்களா?
ஸோ இந்த ஒரு நம்பர்ஸ் கம்பல்சரி எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.